ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? ஆம்பளையா இவர் அப்படி நினைக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா? விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா?
பேசுறாரு விஷயம் புரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? காணமோன கடுகி வருதானே தெரியுமா? காணமோன கடுகி வருதானே தெரியுமா? தாத்தா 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 பிடிக்கணும், பிடிக்கணும் அடிக்கணும். வில்லெடுத்து படுத்தா வேட்டைக்காரனா, வீரர்தான் பிடிக்கணும் சாதிக்காரனா. வில்லெடுத்து படுத்தா வேட்டைக்காரனா, வீரர்தான் பிடிக்கணும் சாதிக்காரனா. பொய் வழக்கு பேசிக்கிட்டு கொதிக்கிறாரா?
பேசிக்கிட்டு போச்சுக்கிறாரோ?
வழக்கு பேசிக்கிட்டு கொதிக்கிறாரா? இல்லாத இருப்பதாக சாதிக்கிறாரா? இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா? தாத்தா பிடிக்கணும், பிடிக்கணும் அடிக்கணும்.
சொல்லாது சொல்லி மறைந்தவளும் பயதையர் சொல்லாலே தன்னை துயர்படுத்தும் நல்லாய் மண்ணுள் மறைந்து மூடி கிடக்கும் நுணலும்.
அதையும் தன் வாயால் கெடும்.
இந்த வாயை வச்சுதான் வாழ்ந்தாகணும், நல்லா தெரிஞ்சுக்க. வாய் இருந்தா வாழும் இல்ல, வாய் இல்லாட்டி வந்துரும் இல்லன்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க.
வாயுள்ள பிள்ளைதான் பொழைச்சுக்குவான்.
அதே சமயத்துல அந்த வாயை எங்க பயன்படுத்தணுமோ அங்க பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணுமோ.
அந்த மாதிரி பயன்படுத்திக்கணும்.
இப்ப நீங்க உங்க வாயால கெட்டு போக போறீங்க. மான்குட்டி இல்லைன்னு சொன்னீங்க,
நான் சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஏறுமா.
இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ண முடியும் உங்களால?
என்னது பாக்குறியா?
பெண்கள் கூட்டம் அதிகமா இருக்குதான், அதனால உங்க கட்சிக்காரங்க அதிகமா இருக்காங்கன்னு சொல்லி எப்படியா இருந்தாலும் நீங்க வந்து காப்பாத்தி விடுவீங்கிற தைரியத்துல அவங்க வர்றாங்க. இதை என்ன கொஞ்சம்
ஏன் ஏத்த வர மாட்டீங்களா? ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா வருவீங்களா? வர மாட்டீங்களா? அப்புறம் என்ன?
எல்லாரும் நினைச்சு வந்துருவீங்க.
வருவீங்களா பாத்துருவோமா?
பொய் பேசுற உங்களுக்கே இவ்வளவு தெனாவட்டு திமுரு இருக்கும் போது உண்மையை பேசுறேன் எனக்கு எவ்வளவு திமுரு இருக்கும்.
உங்களுக்குன்னு ஒரு ஆப் இருக்கு, அதுக்கு போன் பண்ணீங்கன்னா அவங்க வந்துருவாங்க தூக்கிட்டு போறதுக்கு. அந்த ஒண்ணு எல்லாரும் ஏற்றி வச்சுக்கணும் செல்ல. பெண்களுக்கு ஏதாவது ஆபத்துனா உடனே அந்த என்ன கட்டினோம்னா உடனடியாக காவல்துறை அந்த அங்கே வந்து அவங்க காப்பாற்றுவாங்க. அதெல்லாம் அந்த அக்கா செல்ல காமிக்குது, போனை பண்ணிட்டோம்னா வந்து பிடிச்சிட்டு போயிடுவாடா அப்படின்னு சொல்லி.
ஆமா, உங்களை குடிக்கிறதுக்கு அவங்க வேற வரணுமா?
எங்கு நீதி இருக்கிறதோ, எங்கு நேர்மை இருக்கிறதோ, எங்கு தர்மம் இருக்கிறதோ,
அதனாலதான் சொல்றாங்க, தர்மத்தில் வாழ்வதனை சூதுகவும் மீண்டும் இந்த தர்மமே வெல்லும். நாங்க
நல்லா நினைச்சு பாருங்க. ஒரு மான்குட்டி அதை பேசாம காட்டுக்குள்ள புழுத்தீங்க, திருட்டு போகுது.
என்னது என்னது?
காட்டுக்குள்ள புழுத்தீங்க, தண்ணி அந்த இடத்துல தண்ணியை குடிக்கும்.
புல்லு திங்கும்.
நான் என்ன சொன்னேன்?
இல்ல நீங்க ஒரு மாதிரி சேர்த்து சொன்னீங்க, அது வெளியில வேற மாதிரி கேட்கும்ல, அதுக்காக சொன்னீங்க.
புல்லு திங்கும்.
ஏன் நான் என்ன பண்ணேன்?
இல்ல இல்ல, புல்லு திங்கும் அப்படிதான்.
தண்ணியை குடிக்கும், சுதந்திரமா இருக்கும், அது பாட்டு கிடக்கும் அப்படின்னு எண்ணம் இல்லாம இந்த மழையில அது நனைஞ்சிடக்கூடாது, பனியில கிடந்துடக்கூடாது, வெயில்ல வாடிடக்கூடாது என்கிற நோக்கத்தோடு ஒரு ஜீவகாருண்யத்தோடு ஒரு விலங்கினம்னு அதை நினைக்காம அந்த விலங்குக்கு மேல மனிதர்கள், மனிதருக்கு மேல தெய்வமா நினைச்சு நான் அதை கொண்டு போய் நல்ல இடத்துல வச்சுட்டு வந்திருக்கேன்னா என்னுடைய மனப்பான்மை எவ்வளவு பெருந்தன்மை, எவ்வளவு பொதுநலநோக்கு, எவ்வளவு தொலைநோக்கு பார்வை.
அதுதான் இயற்கை. நல்ல இடத்துல கொண்டு என்ன பண்ண போறீங்க? ஐயா, நீங்க வேட்டைக்காரர் தானே. வேட்டைக்காரன் எதுக்கு ஆசைப்பட போறீங்க? சதைக்கு ஆசைப்படுவீங்க, இல்லைன்னா தோலுக்கு ஆசைப்படுவீங்க, இல்லைன்னா கொம்புக்கு ஆசைப்படுவீங்க.
சிவசிவா
இதை விட்டு விட்டு இப்படி ஜீவ காருண்யம் கொண்டு போய் அப்படி பத்திரமா பதுக்கி வைக்க போற மாதிரி.
சிவசிவா சிவசிவா சிவசிவா.
என்னாச்சு?
எல்லாமே எதுக்கு எடுத்தாலும் உடனே நீங்க உடனே கறி தோல் கொம்பு இப்படிதான் பேசுவீங்களா?
ஏங்க வேட்டையாட வந்து அதுக்கு தானே ஆசைப்பட்டு வருவாங்க.
ஏங்க ஒரு ஆடு வாங்குறோம், ஒரு மாடு வாங்குறோம், வாங்குறது எல்லாமே கறிக்கா வாங்குறோம்,
வளர்க்கறது தானே.
வளர்க்கறதுக்கு எத்தனை வாங்குறோம்?
ஆமா.
ஒரு சில ஆடுல பாக்குறதுக்கு பெரிய ஆடா இருக்கும், ஒத்த குட்டியா போடும். ஒரு சில ஆடு பாக்குறதுக்கு பொடி வட்டா இருக்கும், ஆனா ரெண்டை குட்டி போடும், ரெண்டு கடா குட்டியா கூட போடும்.
ஏங்க என்ன உங்களை நம்பி நான் களத்துல இறங்குனா நீங்க வாடகை என்னைய அனாதையா விட்டுட்டு போயிலே. ஆனா பொம்பளைகளை நம்பி எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது இல்ல.
அப்படி சொல்லாதீங்க, அவங்க இல்லைன்னா உலகமே இல்லை. பார்த்தாலும் பார்த்திருக்கேன், நான் பல குட்டிய பார்த்திருக்கேன்,
நான் பல குட்டிய பார்த்திருக்கேன்.
நேற்று இந்த குட்டி போல் இது சின்ன குட்டி,
இந்த குட்டி போல் இது சின்ன குட்டி,
ரொம்ப ரொம்ப சின்ன குட்டி,
ரொம்ப ரொம்ப சின்ன குட்டி,
இது அழகான சின்ன குட்டி.
இது அழகான சிவத்த குட்டி.
ரொம்ப சின்ன குட்டியா இருந்தா வேட்டை ஆடக்கூடாது, வேட்டையினுடைய தர்மத்திலே கிடையாது.
குட்டின்னா நீங்க பால் குடி மறக்காத குட்டியை தான் ஆடக்கூடாது.
அப்புறம்
இது பால் குடியெல்லாம் மறந்துருச்சு. இது பால் கொடுக்குற அளவுக்கு இருக்கு, அதை போய் எப்படி பால் குடி?
பால் குடுக்குற அளவுக்கு.
இது ஆமா, தமிழ் பால், அறத்துப்பால், பொருட்பால், முப்பால்.
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
பார்த்தாலும் பார்த்திருக்கேன், பார்த்திருக்கேன்,
பார்த்திருக்கேன், பலமான பார்த்திருக்கேன்.
நேற்று இந்த மான் போல் நேற்று வர பார்த்ததில்லை. கட்டழகு கட்டழகு வள்ளி புலி மனக்கதை சொல்லி கேட்கிறேனே கள்ளி நீ ஏற்கலாமோ வள்ளே. எனக்கு தெரிய அறந்தாங்கி பக்கம் பஞ்சாயத்துங்கிற ஊர்ல குட்டச்சியம்மன் கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஆதி குட்டக்காரியம்மன் இங்கதான் கேள்விப்படுறேன். இந்த ஆதினாவே ஆரம்பம்னு அர்த்தம். உலகம் எப்பொழுது தோன்றியதோ அதை பூராமே ஆதி சிவன் சொல்லுவோம். சிவன் சொல்றத ஆதி சிவன், சக்தி பராசக்தின்னு சொல்றது ஆதி.
ஆமா, ஆதி பராசக்தி,
அப்ப ஆதி குட்டக்காரியம்னா அந்த உலகம் தோன்றிய காலத்துல இருந்து ஒரு தெய்வம் தோன்றதா அதுதான் ஆதின்னு சொல்ல முடியும்.
அது ஆதி.
அதனாலதான் அந்த ஆதி திராவிடம் சொல்றதானே ஆரம்பத்துல இருந்தே வந்தது. அப்ப நாடே திராவிட நாடு தானே.
குமரியிடை விளங்கும் திருநாடு விளங்கும் மூவேந்தராண்டிருந்த தென்னாடு எங்கள் திராவிட மாநாடு. ஆமா, திராவிட நாடு இது. நீங்க இல்ல, நான் இல்ல, இன்னும் 5000 ஆண்டுகள் ஆனாலும் அதை மாற்றவே முடியாது. ஏதோ சொல்லலாம், பேசலாம், கொஞ்ச நேரம் பொழுது போகலாம், அவ்வளவுதானே ஒழிய துப்பாக்கி பீரங்கி என்ன எத்தனை கொண்டு வந்து இறக்கினாலும் அதை மாற்றவே முடியாது. இது எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்றேன்னா இவங்கள்ட்ட சொல்லக்கூடாது இருக்காதான். நான் அறிஞ்சமான இது நாணயமா பேசுமான
நாணயமா பேசுமாடு ஊரே தெரிஞ்ச நாடு.
ஊரே தெரிஞ்சமான. அப்ப அது இல்லையா? நீங்க அது இல்லையா?
நான் தமிழன்.
அப்ப அப்படி இல்லை உங்களுக்கு அதுல.
அதுல கிடையாது, அதுல இல்லை.
ஓஹோ, என்ன இருக்கு அப்ப?
முதல் தமிழ் தானே, அப்புறம் தானே திராவிடம் இருக்கு, நிறைய இருக்கு.
போய் நீங்க சான்றிதழ் எடுத்து பாருங்க என்ன இருக்கு.
அதெல்லாம் மாத்திட்டாங்க. அவரு பட்டுக்கோட்டை கல்யாணம் சுல்தான் எழுதுனது 50 வருஷத்துக்குள்ள தான்.
இது நாணயமா பேசுமான தானே இருக்கு.
ஏ
ஊரே தெரிஞ்சமானு
காலையில போகும்போது பேசிக்குவோம்.
அது பட்டுக்கோட்டை வைக்காது.
ஆதி தமிழர்கள்
என்ன ஓரக்கண்ணால் பார்க்குமானு. அது ஆதி குட்டக்காரியம்மன் சொன்னது அவர் காதுல காளியம்மன் விழுந்துருச்சு. காளியம்மன் சொல்லிட்டாருன்னு உடனே சண்டை இந்த ஓரத்துல. இங்க நாங்க சாமி கும்பிடுறது குட்டக்காரியம்மன் கும்பிடுறோம், நீங்க எப்படியா வந்து காளியம்மன் சொல்ல போச்சு. எல்லாமே சக்தியினுடைய அம்சங்கள் அப்படி இருந்து வர்றதா எல்லா தெய்வங்கள், பெண் தெய்வங்கள் எல்லாமே. அதனால அதுல குறிப்பா மதுரை வீரனை பார்த்து கேள்விப்பட்டீங்களா?
பார்த்துருக்கோம்.
மதுரை வீரன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சவர். எப்படின்னு கேட்டா போய் பொம்மையை கேட்பாரு, குடிசையில இடம் கொடுமா, மழை வருது, பனி அடிக்குது, குளிரா இருக்கு, உள்ள வந்துருவான்னு. அந்த அம்மா மாட்டேன்னு சொல்லும். உடனே தூக்கி கொண்டே கற்பழிச்சுவார். அந்த வகையில கிடையாது. மதுரை வீரன்ற பேரே அவர் பேர் முத்துவீரன்.
முத்துவீரன்
முத்துவீரன்ற பேர் எப்ப மாத்தினா திருடையில மதுரையில இருந்து திருடர்களோட தொல்லை அதிகமா இருந்துச்சு. அந்த திருடெல்லாம் அடக்கி தனி ஒரு மனிதன் அன்று சாதிச்சு அன்றுதான் அவருக்கு மதுரை வீரன். காத்தவராயன் கேள்விப்பட்டீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேன்.
எப்படி?
காத்தவராயன்
வாக்கலாபமயிலே ஓடி நீ வாக்கலாபமயிலே.
காத்தவராயன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
காத்தவராயன் யாருடைய அம்சம் தெரியுமா? சிவனுடைய அம்சம் தான் காத்தவராயன். ஆரியமாலா யாருடைய அம்சம் தெரியுமா?
ஆதிபராசக்தியினுடைய அம்சம்.
அப்ப அந்த உலகத்துல எல்லாமே அங்க நேரம் சுத்தி சுத்தி இருந்துட்டு இருக்கும். இப்ப நான் மான் குட்டின்னு சொல்றேன், அது யாருடைய அம்சம் தெரியுமா?
யாருடைய அம்சம்?
சாட்சாத் மான் குட்டியே தான். ஊரே தெரிஞ்சமானு ஓரக்கண்ணால் பார்க்குமானு உள்ளே எல்லாம்
பிள்ளையெல்லாம்
நல்லா பாரம்மா.
என்னங்க?
நானும் அறிஞ்ச.
உள்ளே எல்லாம் நல்லா பாரு, ஆறு வழிஞ்சிருக்கும் தேடி பாரு. உள்ளே எல்லாம் நல்லா பாரம்மா, ஆறு வழிஞ்சிருக்கும் தேடி பாரம்மா. சசினா யாரு தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டீங்களா?
இன்னைக்கு தான் பார்த்தேன்.
நீங்க சசிகுமார் தான் பார்த்திருக்கீங்க. பொதுவா சசின்னு யார சொல்லுவா தெரியுமா?
யார சொல்லுவாங்க?
இந்திரனுடைய மனைவி. அந்த அம்மா கூட பார்த்தா வெக்கப்படுமா? இந்திரனுடைய மனைவி அவ்வளவு அழகு, அந்த அம்மா பார்த்தா கூட வெக்கப்படுமா?
யார யார பார்த்தா எப்படி ஒரு அழகா?
இப்படி ஒரு அழகா
அது என்னமோ ஆண்டவன் அம்புட்டு அழகா படைச்சிடாது
அப்படின்னு அந்த மான்குட்டியை பார்த்து, உங்களை இல்லை, உங்களை சொல்லல, அதான் அவசரப்படக்கூடாது.
நீங்க தானே ஏன் பக்கம் கேட்க சொன்னீங்க.
அந்த மான்குட்டியை பார்த்தா இவ்வளவு அழகா அந்த உலகத்துல இப்படி ஒரு ஜீவராசி இருக்கா அப்படின்னு சொல்லி சசியும்
மான்னாலே அழகு தானே. இந்த மானை ஏன் தெரியுமா அவ்வளவு அழகுன்னு சொல்றோம்? நம்ம எல்லாம் கண்ணுக்கு தானா செயற்கையா மைய பூசுனாதான் ஒரு அழகு இருக்கும். ஆனா மானுக்கு பாருங்க, இயற்கையாவே கண்ணுக்கு மைய வரைஞ்ச மாதிரிதான் இருக்கும்.
சரி அப்படி
அதனால மானை பார்க்கும் போது ஒரு அழகு.
சரி அப்படி போவோம். இப்ப இந்த மான்குட்டியை கொடுக்கறதுனால மான்குட்டியை கூட நீங்க கொடுக்க வேண்டாம், மான்குட்டியை பிடிப்பதற்கு உங்களுக்கு அனுமதி தரேன்னு சொல்லாங்க.
சரி. ஓ, அனுமதி மானை கூட கொடுக்க வேணாம், அனுமதி கொடுத்தா போதும்.
இடம் உங்களுக்கு சொந்தமானது. இப்ப உங்கள்கிட்ட வந்து ஏதாவது தர்மம் பண்ணுங்க தானம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா அது பிச்சை.
ஆமா.
ஆனா இது அப்படி இல்லை. எனக்கு உரிமையான சொத்தை, என்னுடைய சொத்தை எனக்கு சேர வேண்டியதை உங்க இடத்துல மறைச்சு வச்சிருக்கீங்க. நீங்க ஒரு வகையில குற்றவாளி.
இல்ல மறைச்சு வைக்கிறேன்னு நீ அப்படி சொல்லக்கூடாது.
அவ்வளவு குற்றவாளியா இருந்து நீங்க எவ்வளவு தைரியமா,
ஏன் உங்களுக்கு தெரியாம கூட என் மான்குட்டி உள்ள இருக்கலாம்னு கூட சொல்லுங்க, அது கூட ஒரு வகையில நியாயமா இருக்கும். மறைச்சு வச்சுக்கிட்டு நீங்க இல்லைன்னு சொல்றீங்கன்னு என் மேல பழிய போடக்கூடாது.
நான் ஏறாத மலையும் இல்லை, காணாத காடும் இல்லை.
அதெல்லாம் கிடைக்காத மானா, ஏறாத மலை இல்ல பார்க்காத காடு இல்லைன்னீங்களே, அங்கெல்லாம் இல்லாத மானா இந்த காட்டுக்குள்ள இருக்க போது
ஒரு இடத்துல ஏறணும்னே நம்ம முடிவு எடுத்துடக்கூடாது, இது இப்படித்தான் இருக்கணும். பல இடத்துல ஏறி பார்த்து 1000 வேற கண்டவனே அறவை
அரை வைத்தியம்னு சொல்லுவாங்க.
1000 வேறையே ஆராய்ச்சி செய்து இந்த வேற இதுக்கு பயன்படும், இந்த வேர்ல என்ன சுவை இருக்கு, இந்த வேற கொடுத்தா இந்த நோய் சரியாகும் அப்படின்னு 1000 வேற கண்டுபிடிச்சவர் தான் அற வைத்தியம்.
ஆனா பழமொழி எப்படி மாறி போச்சு? 1000 பேர் கொன்னாதான் அரை வைத்தியம்ன்ற மாதிரி ஆயிப்போச்சு.
ஒரு அப்ப ஒரு வேரை வச்சு முடிவெடுக்க முடியுமா? முடியாது. அப்ப ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டு, மூணு பாட்டு, நாலு பாட்டை வச்சு ஒருத்தரை பத்தி முடிவெடுக்க முடியுமா?
ஆமா.
முடிவெடுக்க முடியாது. 1000 பேரை சொல்றாங்க. அது போல நான் எல்லா மலையில ஏறி இந்த குட்டி எப்படி இருக்கு, இந்த குட்டிக்கு அந்த குட்டி எப்படி இருக்கு, அந்த குட்டிக்கு அந்த குட்டி எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்த்து தேர்வு செய்து நிறைவா அந்த குட்டி போல எந்த குட்டியுமே இல்லையா?
இது நல்ல வேலையா இருக்கே உங்களுக்கு. அதான் நல்ல வேலை. என்னது விரல வெண்டக்கா உடைக்கிறப்ப உடச்சு போடுவேன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
நீ ஒடியா
மணிக்கட்டோட வெட்டி எடுத்து போய் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எல்லார்ட்டையும் பேசுற மாதிரி ஏன்ட்ட பேசக்கூடாது.
மணிக்கட்டை வெட்டி ஒண்ணுங்கன்னா எவ்வளவு பெரிய கேஸ் தெரியுமா? இங்க பாருங்க, இங்க வெட்டினா கூட கேஸ் வந்து கம்மி தான், இங்க போட்டா பெரிய கேஸ்.
நாங்க பார்க்காத கேஸ, அதனால எப்படி வெளியில வரணும்னு எங்களுக்கு தெரியும்.
என்ன கேஸ்
போங்க. என்னங்க மணிக்கட்ட
கேஸ் அது பூராமே பத்தியெல்லாம் அந்த குற்றவாளி மாதிரி நாங்க பார்க்காத கேஸ்னா அப்ப ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க.
ஏதோ தப்பு நடந்திருக்கு, வெளியே தெரியல.
சரி, தப்பு நடந்தா அது எங்களுக்குள்ள பிரச்சனை, நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க?
நம்பராஜ் ஏறாத மலையும் இல்ல, கேட்டாடாத காடும் இல்ல, தீராத இந்த தொல்லை வள்ளிமான் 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 கேளாதோ.
வள்ளிமா வள்ளிமா
யாரு தப்பி வந்தா உள்ளநெறிக்கு சொந்தம் அம்மா,
யாரு தப்பி வந்தா குழலுக்கு சொந்தமம்மா,
உள்ளநெறி மாட்டிக்கிட்டா
குழலி மாட்டிக்கிட்டா
எங்களை போல வேடுவருக்கு சொந்தம். சட்டப்படி பார்க்க போனா
சட்டப்படி பார்க்க போனா
காளையப்பட்டி எத்தனை பட்டி வரப்போகுது? ரெட்டியப்பட்டி, அதுக்கடுத்து தராம்பட்டி, அதுக்கடுத்து மயிலம்பட்டி, அதுக்கடுத்து சின்னாமல்பட்டி, அதுக்கப்புறம் காளியாளம்பட்டி, அதுக்கப்புறம் வீரியப்பட்டி, அதுக்கப்புறம் காளையப்பட்டி. இத்தனை பட்டியை தாண்டி வந்திருக்கோம்னா குட்டியை பிடிக்க போனா இந்த பட்டியை பூரா ஞாபகத்துல வச்சிருக்கேன் பாருங்க.
ஏன்னா குட்டியை பிடிச்சி
பள்ளி உள்ளே எல்லாம்
வள்ளி உள்ள எல்லாம்
வீட்டில அந்த மனமா வேலனுக்கு சொந்த மனமா, வீட்டில வளர்ந்த மனமா வேலனுக்கு சொந்த மனமா, வீட்டில வளர்த்த மனமா படி வேலனுக்கு சொந்த மனமா, காட்டம்மா காட்டம்மா ஒரு தரம் காட்டம்மா, காட்டம்மா கண்ணுல பாக்கிறேன் வெள்ளியம்மா, காட்டம்மா கண்ணுல பாக்கிறேன் வெள்ளியம்மா, அத கண்டாக்கில மறைக்க வேணும் வெள்ளியம்மா.
சொந்த மனமா.
காட்டுல பிறந்தது, வீட்டுல வளர்ந்தது. இந்த வீட்டுல வளராட்டி அந்த வீட்டை பத்தி சுகம் தெரியாது. மறுபடியும் கொண்டு வந்து காட்டுலயே விட்டாங்க.
ஏன்
நம்ம அந்த தலையெழுத்து இப்படியே போயிடு காடு அப்படியெல்லாம் இல்லாம அதை கொண்டு போய் கோபுரத்தை வச்சு
ஒருவேளை அது வீட்டுல இருக்க மாட்டேன்னு சொன்னாலும் இங்க கொண்டு வந்து விட்டுருப்பாங்களோ என்னமோ. ஏன்னா நம்ம காட்டுல பிறந்தது அப்படின்னா அது காட்டு விலங்கு, காட்டு விலங்குக்கு அது காட்டுக்குள்ள இருக்கிறதா அதுக்கு ஒரு சுதந்திரமா இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை கொண்டு வீட்டுக்குள்ள கொண்டு வச்சா இருக்குமா?
பாருங்க, பெண்களுக்கு சரிசமமா இடம் கொடுக்கணும் வேணும் அப்படின்னு கேட்கறது ஒரு சுதந்திரம் தான்.
நான் கேக்குறேன், ஏங்க மணிக்கட்டோட வெட்டி எடுத்தா அப்புறம் கேஸ் ஆயிருக்குன்னு சொன்னீங்கல்ல, மான்குட்டியை கொண்டு உள்ள வச்சா மட்டும் உங்களுக்கு என்ன விருது கொடுக்க போறாங்களா?
ஏங்க
மானை கொண்டு வீட்டுக்குள்ள கொண்டு வளர்த்தீங்கன்னா என்ன தெரியுமா கேஸ்.
பாருங்க, அதை அனுமதியோட வளர்க்கறது. நீங்க சொல்றது அடுத்து குட்டியை வந்து வேட்டையாடுறது கொல்றது அனுமதி இல்லாம வளர்க்கறது தவிர
வீட்டுல வளர்க்குற எங்க கிளிய வளர்த்தாலே இப்ப சட்டம் வளர்க்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க மான்குட்டியை கொண்டு வீட்டுக்குள்ள வச்சா அதை ஒத்துக்குவாங்களா?
துப்பாக்கி வச்சுக்க கூடாங்க. எல்லாரும் வச்சுக்க முடியும் துப்பாக்கி.
அதுக்கு லைசன்ஸ் வச்சிருக்காங்கல்ல.
அது மாதிரி அது போல இந்த மான் வளர்க்கறதுக்கு, மயில் வளர்க்கறதுக்கு, சிங்கம் வளர்க்கறதுக்கு எல்லாமே நீங்க சொன்ன மாதிரி இந்த தமிழ்ல
என்ன மிருக கண்காட்சி வைக்க புரியல, இதையும் கொண்டு எல்லாத்தையும் கொண்டு வச்சு
அது போல இதுக்கு நான் அதை வாங்கி வச்சுட்டேன்.
எதுக்கு கைய மறுபடியும் பக்கம் நீட்டாதீங்கன்ட்டேன்.
இந்த குட்டியை ஆள் இல்லாம தனியா நின்னா பாக்குறவன் என்னப்பா கண்ணு தெரியாத போல இருக்குப்பா, இந்த பிள்ளை நிக்குது வேற இங்கிட்டு கை காட்டி பேசுறான் நினைக்க மாட்டாங்களா?
நீங்க என்னைய பார்த்து பேசுங்க, கையை நீட்டி பேசாதீங்க. என் பக்கம்
ஆண்டவன் கையை எதற்காக கொடுத்தான்?
உறவுகளை சுட்டி காட்டுவதற்காக, நல்லது கெட்டது இதுதான் அப்படின்னு சுட்டி காட்டணுங்கிறதுக்காக கைகளை படைச்சேன்.
அதனாலதான் அந்த உறவை சுற்றுறதுக்கு தான் நான் இப்ப காட்டுறேன்.
சுற்றுங்கன்றேன்.
பொறுமையில் சிறந்தவன் உங்க போட்டியிலே வந்து திருப்ப வேணாமா? பொறுமையில் சிறந்தவனமா போட்டியிலே வந்து திருப்ப வேணாமா? துள்ளினால வரவே மாட்டேன் வள்ளியம்மா, துள்ளினால வரவே மாட்டேன் வள்ளியம்மா, தூக்கிக்கிட்டு தூக்கிக்கிட்டு தூக்கிக்கிட்டு.
வள்ளியம்மா.
அபிமன்யுவ எல்லாரும் சேர்ந்து சக்கர வியூகத்துக்குள்ள போனவன வெளியே வர முடியாத தெரியாம இருந்துட்டான், அவனை கொண்டுட்டாங்க அப்படின்னு இது வரைக்கும் நம்ம எல்லாம் நிறைய அப்படி பேசிதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா
அப்படி கேள்விப்பட்டிருக்கேன், நானும் பேசியிருக்கேன். இப்ப நீங்க அப்படிதான் பேசுவீங்க.
ஆமா, அதானே உண்மை.
சக்கர வியூகத்துல வந்து அவனுக்கு வெளியே வர தெரியாது.
உள்ள போனா வெளியில வர தெரியாது.
ஆனால் மகாபாரத பாடல் என்ன சொல்லுதுன்னா, பாடல் ஏன்னா எந்த ஒரு பேச்சுக்குமே ஆதாரம் வந்து செய்யுள் தான். செய்யுள் வெண்பா தான் ஆதாரமே. அது இல்லாத பேச்சு போறாமே முட்டை பேச்சு தான்.
ஆமா,
இப்ப வந்து துச்சாதனன் போய் அந்த அம்மா மேனிய ரொம்ப பண்ணாங்க. என்ன அப்படியே தொட்டுவேன் நானா? இன்னைக்கு விரதம் தைய மாசம் விரதம் தொடுவேன், நான் பொம்பளை பிள்ளை எல்லாம் சொல்ல மாட்டேன். நானும் விரதம் அவனும் விரதம். துச்சாதனன் போய் பாஞ்சாலியை தொட்டு இழுத்து வந்தானா, தொட்டு இழுத்துட்டு வந்தா இழுத்துட்டு வந்தான்னு சொல்லி நம்ம பேசுறோம். ஆனா மகாபாரத பாடல் என்ன சொல்லுதுன்னா, தண்டார் விடலை தாயிரைப்ப தாயின் முன்னணுகி தாமரை கை சென்றால் பைங்குழல் பற்றி தீண்டா நாயி சொல்கிறான். தீண்டா நாயின்னு என்ன அர்த்தம்? தொடலையா?
உடம்பு
அப்ப எதை தொட்டிருக்கான்? மேல தொல்ல எதை தொட்டிருக்கான்?
எதை
மேல தொல்லன்னா என்ன? எதை தொட்டிருக்கான்?
இல்ல, நான் அவர்கிட்ட கேட்கிறேன், நீ ஏன் போட்டுக்கிற
பைங்குழல் பற்றி முடிய.
முடிய?
பொம்பளையில சண்டை வந்தா ஏன் முடிய பிடிச்சி இழுத்து போட்டு அடிக்கிறோம்?
அதுதான்
அதனால வசமா சிக்கிங் கையில.
அதுதான் நல்லா சுத்து போட்டு பிடிக்கிறதா இருக்கும்.
தோதா இருக்கு.
நம்ம ஏன் விட்டா வெட்டிக்கிறோம்? நம்ம அது மாதிரி சிக்கிற கூடாதுங்கிறக்காத்த இல்லாட்டி நமக்கு என்ன வளர மாட்டேன்னு சொல்லுது. இப்ப இந்த பாடல் எப்படி துச்சாதனம் போய் பாஞ்சாலியை தொடல அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு சான்றா இருக்கோ, அது போல சக்கரவியத்துல இருந்து வெளியே வர தெரியுமா அபிமன்யுக்கு பாடல் சொல்லுது அப்படின்னு புதுசா ஒன்ன சொல்லி என்ன ஒரு 2 மாசமா குழப்பி நான் அந்த ஆராய்ச்சியில இருக்கேன். குழப்பல, அதுதான் உண்மை.
யாரு சொல்லிருப்பா? யாரு சொல்லி?
அதெல்லாம் சசிகுமார் வேலை. நான் அதிர்ந்துட்டேன். என்ன அப்பதான் உள்ள நுழையும் போதே இவ்வளவு விளக்கமா இருந்தா
இல்ல இல்ல, நீங்க ஏற்கனவே ஒரு மேடையில வந்த பையன் கேட்டீங்க. அதாவது குபேர வந்து ஸ்ரீனிவாச பெருமானுக்கு கடன் கொடுத்தார் இல்லையா? கடனா கொடுத்தார். அப்பேற்பட்ட குபேரனே ஒருத்தர்ட்ட போய் கடன் வாங்கினாரு அப்படின்னா யாருனாலும் நம்ப முடியுமா அப்படின்னு.
அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத கடன் பிரச்சனை காலையில் இருக்கிறதுல இப்பதான் கொஞ்ச நேரம், இப்பதான் கொஞ்சம் மறந்துருச்சு.
நீங்க தானே கேட்டீங்க, நீங்க தானே போன மேடையில கேட்டீங்க.
இப்பதான்
குசேலன் போய் வாங்கினா சொல்லி அதுக்கு ஒரு கதையே வேற சொன்னீங்களே. இதுக்காக சரி நம்ம பேசுறது நமக்கு தெரியலையே அப்படின்னா இதுக்காக போய் ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் எடுத்து பார்த்தா
அதெல்லாம் இனிமேல் குபேரன்டெல்லாம் நம்ம போய் கடை வாங்க வேண்டியதில்லை.
குசேலனுடைய கடைசி கதை என்ன, கிருஷ்ண பரமாத்மா செல்வங்களை கொடுத்தாரு, அதோட அவர் வந்து செல்வம் பெருகி நல்லா வந்துட்டாரு அப்படிங்கிறதோட கதை முடியுது, குசேலனுடைய கதை முடியுது. அதுக்கப்புறம் திருப்பி போய் குபேரன் குசேலன் கடன் வாங்கினா அதனால வந்து திருப்பி போய் குபேரன் கையேந்தி மடிப்பிச்சை கேட்டாரு, எனக்கு கொஞ்சம் கொடு கடன் கொடு அப்படின்னு கேட்ட மாதிரிலாம் கதையே இல்லை. இந்த மாதிரிலாம் குழப்பக்கூடாது கதைய.
இல்ல இல்ல, அதாவது ஏழ்மையில இருந்த குசேலர் வந்து பெரிய வசதி வாய்ப்பா உருவாக்கிடுவார். யாரு? கிருஷ்ண பரமாத்மா.
ஆமா
இப்ப குபேரனுக்கு வந்து பொறாம வந்துடும். உலகத்துல வந்து ரொம்ப வசதியானவன் யாருன்னா குபேரன். அந்த பேர் மருவி இப்ப குசேலனும் வந்துட்டானே நமக்கு நிகரா அப்படின்னு கள்வர்களை கொண்டு திருடருக்கு அனுப்பி வைக்கும்போது கள்வர்களை எல்லாம் சிலையா மாத்திடுவார் கிருஷ்ணன் அவருடைய சக்தி மூலமா. அதற்கப்புறம் தான் இனிமேல் திருடி கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி தானே போய் குபேரன் குசேலர்ட்ட கையே நிற்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது எப்படி இல்லைன்னு சொல்றீங்க?
இருக்கா?
ஆமா இருக்கு, அதான் இருக்கட்டும். இனிமேல் வேணும்னா நான் சொல்றேன் புதுசா, பணம் வேணும் கடை வேணும்னா நம்ம இனிமேல் வேல்முருகன் வாங்குறோம்.
ஏன் குழப்பறீங்க?
இனிமேல் நம்ம போய் குபேரன்ட்ட வாங்கணும்லாம் அவசியமே இல்லை. ஏன்னா அதை மட்டும் ஆமா அதுதான் அதுதான் நிறைய இருக்கு. யார்கிட்ட கொடுக்கறது தெரியாம இருக்கு.
நம்மள மாதிரி ஆளுகிட்ட கொடுத்தா அப்புறம் திருப்பி வரவே வராதே.
அப்படி சொல்லாதீங்க. முருகன் எப்பொழுதுமே அள்ளி தருவதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். அவன் வாங்கிக்கலாம், இனிமேல் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்ன எல்லாம் விட்டு பொறுமையை சிறந்தவன் அம்மா, போக்கில விட்டு திரும்ப துள்ளி நாள் விடவே மாட்டேன் வள்ளியம்மா.
இன்னும் முடியல என்ன பாட்டு?
ஏன் உங்களுக்கு அவ்வளவு அவசரமா முடியணுமா?
நான் ஒரு பாட்டு பாடுவோம்னு நினைச்சேன். சரி எல்லாம் எந்திரிச்சு போய்கிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு பாட்டு பாடுவோமேனு.
நான் பாடும் போதே எந்திரிச்சு போறாங்கன்னா
அப்படி பார்த்தா நேரம் ஆரம்பத்துல எந்திரிச்சு போயிருக்கமே. நான் பாடினதை கேட்டிருந்தா இவ்வளவு நேரம் எந்திரிச்சு போல, எல்லாரும் இங்கே தான் இருந்தாங்க. நீங்க வெளியில வந்து பாட ஆரம்பிச்சு எல்லாம் எந்திரிச்சு போயிட்டாங்க.
நேரம் நேரம் அப்படி நேரத்தா. சரி இருக்கட்டும், நீங்க தான் ஒரு பாட்டு பாடுங்க. ஆனா மான்குட்டியை பிடிக்காம போக மாட்டேன், நல்லா தெரிஞ்சுங்க. கொட்டையே பிடிச்சி போனாலும் நான் இங்கேயே உட்காந்துருக்கேன்.
வேற இவரை பாட்டுக்கு நான் என்ன சொல்ல வளைய ஒளியில உடனே அவரை பத்தி உனக்கு தெரியுமாமா, அவர் சங்கீதம் தெரிஞ்ச ராஜ நடிகர், நீ என்ன அவர் பாட்டை குறை சொல்றேன்னு மேற்கொண்டு நம்மளே வந்து எதிர்கருத்து தெரிவிப்பாங்க. இது எதுக்கு வம்பு, நீங்களே பாடுங்கப்பா நல்லா இருப்பீங்க.
பொறுமையில் சிறந்தவனம்மா போக்கில விட்டு திரும்ப துள்ளினாலும் விடவே மாட்டேன் வள்ளியம்மா, துள்ளினாலும் விடவே மாட்டேன் வள்ளியம்மா, தூக்கிக்கிட்டு போக போறேன் வள்ளியம்மா. தாயார என்னம்மா என்னையே எதோ பேசியும் பார்க்கிற என்னம்மா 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 என்னையே கேட்கிற.
அதனால பெண்களுக்கு பொதுவா இறக்க சுபாவம் இருக்கும்பாங்க. உங்களுக்கு அந்த இரக்கம் இருக்கு.
இல்ல இல்ல, பெண்களுக்கு இறக்கம் பாவம் இருக்கவே கூடாதுங்க. ஏன்னா பொம்பளை இறக்கப்பட்டா குள்ளத்தாச்சி, ஆம்பளை இறக்கப்பட்டா கடனாளின்னு சொல்லுவாங்க. என்ன, அதனால உங்ககிட்ட இறக்கப்படணும் அப்படிங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. அதனால நீங்க வேற எங்கேயாவது தேடி பாருங்க, கண்டிப்பான முறையில் ஒரு மான் கிடைக்கும் அப்படின்னு. ஜாதி சொன்னா கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் இருந்தவரை கதை கேட்கல. ஜாதி சொன்ன கூட்டத்திலே இப்படி பார்க்கல, ஆதி முதல் இருந்தவரை கதை கேட்கல. நீங்க வம்புகளை, நீங்க வம்புகளை, நீங்க வம்புகளை இழுக்காதீங்க, உங்க வருடத்தன படிக்காதீங்க. நீங்க வம்புகளை இழுக்காதீங்க, உங்க வருடத்தன படிக்காதீங்க. தும்ப விட்டு வாழ்படிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. தும்ப விட்டு வாழ்பிடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க. இவரே நினைப்புதானே, இவரே நினைப்புதானே, இவரே நினைப்புதானே குழப்பம் கெடுக்குது. இவரை நினைச்சதுக்கே மாறம் நடக்குது. இவரை நினைப்புதானே குழப்பம் கெடுக்குது. இவரை நினைச்சதுக்கே மாறம் நடக்குது. புளிய மரம் பெருத்து விட்டா உதிரமாகுமா? புளிய மரம் பூசணிக்காய் காய்க்கலாகுமா? புளிய மரம் பெருத்து விட்டா உதிரமாகுமா? புளிய மரம் பூசணிக்காய் காய்க்கலாகுமா? இவரை காய்ச்சது போல், இவரை காய்ச்சது போல் கதை இழக்கிறார். என்னை வாய்ச்ச விட அழைக்க பார்க்கிறார். இவரை காய்ச்சது போல் கதை இழக்கிறார். என்னை வாய்ச்ச விட அழைக்க பார்க்கிறார். மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சு விட்டா இதுக்கு ஆகுமா? மீச மட்டும் வச்சிருந்தா ஆம்பளை ஆகுமா? ஆசை மட்டும் வச்சு விட்டா இதுக்கு ஆகுமா? இந்த மான பிடிக்க, இந்த மான பிடிக்க, இந்த மான பிடிக்க உமக்கு பிடிக்குமா? இதை பிடிச்சு விட்டா அடக்க முடியுமா? இந்த மான பிடிக்க உமக்கு பிடிக்குமா? இதை பிடிச்சு விட்டா அடக்க முடியுமா? ஐயா வேறு மான்குட்டி உள்ளதா இருக்கு உள்ளதா இருக்கு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தா நம்ம வாக்குவாதம் தான் பெரிய உள்ள போயிட்டே இருக்கும். அதனால என்ன பண்றீங்க, உங்க மானு கொண்ட அங்கலட்சணமோ அடையாளமோ இருந்தா சொல்லுங்க, மான்குட்டி இருந்தா நான் புடிச்சு தரேன்.
காயாத சாயாத கனகத்தை நின்றுலாவோ.
மேயாத மான் புள்ளி மேவாத மான் மான் ஆ ஆ ஆ ஆ மேயாத மான் புள்ளி மேவாத மான் மேயாத மான் மேவும் காணடைந்து நறுசந்தனமும் புணுகும் கவள் நறுசந்தனமும் புணுகும் கவள் பலவங்களதில் படர்ந்தவள் மேயாத
படம்
காணம் குறவர்கள் மனையனவர்களான உயரிய குருவனையில் மேயாத மான் தாவி தாவி தினமொரு உணவதில் மேய தெரியமான குணமதுதா தாவி தினமொரு உணவதில் மேய தெரியமான குணவது மேயாதம்மா
தாவிதினையொரு வனமிது மேயத் தெரியமானில் குணமுதாவி தாவிதினையொரு வனமிது மேயத் தெரியமானில் குணம் மேயாதமான்.
பவளமும் கதிதற்கரை செப்பிடும் புகழ்.